Jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ ஆசியா. இன்னைக்கு நம்ம வந்துட்டு கணவன் மனைவிகள் ஒற்றுமையும் பிரிவினையும் அப்படின்ற தலைப்புல பார்க்க போறோம். பொதுவா வந்துட்டு ஒரு கணவன் மனைவி வந்துட்டு நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கணும் அப்படின்னா எப்படி அந்த மாதிரி கிரக நிலைகள் எப்படி இருந்தா அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க, எந்த மாதிரி கிரக நிலைகள் எந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் இருக்கும்போது அவங்க வந்து பிரிவாங்க, பிரியறதுக்கான காரணங்கள் ஏற்படுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லக்னம் எடுத்துக்கலாம். இப்போ ரிஷப லக்னம்னு எடுத்துக்கிறோம். ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வந்துட்டு உங்களுக்கு செவ்வாயா வராரு. லக்னாதிபதி வந்து சுக்கிரனா வந்து ஏழாம் அதிபதி செவ்வாயா வராரு. இந்த லக்னாதிபதி போயிட்டு ஏழுல உட்காரும் போது இவங்க வந்துட்டு க கணவனோ அல்லது மனைவியோ அந்த பேர் வந்துட்டு இவங்க க ஒரு கணவன் எடுத்துக்கோங்களேன். இந்த ஆண் வந்துட்டு இந்த மனைவிக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொன்னாலும் அதுவே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு எதுனா அவங்க என்ன சொன்னாலும் அது தப்பே இருந்தாலும் சரி பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற கேரக்டரா இருக்காங்க. அதே போல இதே லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி போயிட்டு லக்னத்துல உட்காரும் போது இவங்க வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மனைவி வந்துட்டு கணவன் மேல அதிக ஈர்ப்பு, அதிக வந்து லவ் அதிகமா வச்சிருக்காங்க. இவங்க வந்துட்டு கணவன் என்ன சொன்னாலுமே ஓகே நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற கேரக்டரா இருக்காங்க. பொதுவா வந்துட்டு கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னாலே ஒரு ஆண் ஜாதகத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும், பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். ராகு கேதுவோட சேராம செவ்வாயும் சுக்கிரனும் கலஸ்தரக்காரர்கள், அவங்க நல்லா இருந்தாலே போதும். கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க அவங்களுக்குள்ளேயே முடிஞ்சிரும். பெருசா வேற எதுவும் வெளியாளுங்க வந்து இன்வால்வ் ஆகாம இருந்தாலும் போதும், அவங்களுக்குள்ள பிரச்சனைகளே வராது. ஓகேங்களா? அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படுறதுக்கு என்ன காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதே லக்னத்துல ராகு கேது, இப்போ லக்னத்துல ராகுவும் ஏழுல கேதுவும் சேர்ந்துருச்சு. இது ஒரு பெண் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. பெண் ஜாதகத்துல சாரி ஆண் ஜாதகம் வச்சுக்கோங்க. ஆண் ஜாதகம் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சுக்கிரனோட கேது சேரக்கூடாது. கலஸ்திரக்காரன் ஆணுக்கு சுக்கிரன் வந்து பலமா இருந்தாதான் மனைவி வந்துட்டு அவங்க கூட ஒற்றுமையா வாழ முடியும். சோ வந்துட்டு இப்போ கேதுவும் சுக்கிரனும் ஒன்னாயிருச்சு, அதுவும் ஏழாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டுச்சு. இப்படி சம்பந்தப்படும் போது இவங்களுக்குள்ள பெரிய அளவுக்கு விரிசல் ஏற்படுது. அதே மாதிரி இதே இடத்துக்கு கோச்சார ராகு கேது பயணம் பண்ணும்போது இங்க கேதுவோ இல்ல இங்க ராகுவோ அல்லது கேது மேல கேதுவோ இல்ல ராகு மேல ராகுவோ இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும் போதும் இவங்களுக்குள்ள பெரிய அளவுக்கு பிரச்சனை வருது. இந்த டயத்துலதான் இந்த கோச்சார ராகு கேது போகும்போதும் தசாபுத்திகள் வந்து அந்த டயத்துல வந்து ராகு கேது வந்து சம்பந்தப்படும் போதும் ஏழாம் அதிபதியோடையோ அல்லது இரண்டாம் அதிபதியோ பன்னிரெண்டாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ இவங்களுடைய தசாபுத்தி காலங்கள் நடைபெறும் போது கோச்சார ராகு கேதுவும் இவங்க மேல போகும்போது ஏழாம் அதிபதி மேலையோ லக்னாதிபதி மேலையோ போகும்போதுதான் பெரிய அளவுக்கு இவங்க டிவோர்ஸ் வரைக்கும் போகிறாங்க. டிவோர்ஸ் வாங்குற சுச்சுவேஷன் எட்டாம் அதிபதி சம்பந்தப்படும் போதுதான் முழுமையா இவங்க ஆஹ் ஹஸ்பண்ட் விட்டோ அல்லது கண மனைவியை விட்டோ டோட்டலா வெளியில வராங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஆஹ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மேக்சிமம் இப்போ வந்து நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது வைநாசிக நட்சத்திரத்துல வந்துட்டு கணவன் இருக்கிற மாதிரியோ இல்ல மனைவி இருக்கிற மாதிரியோ எடுக்கிறாங்க. வைநாசிகம் அப்படின்றது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். பொதுவா யாருனாலும் ஒரு ஜோதிடர்கள் வந்து உங்ககிட்ட பொருத்தம் பார்க்க வராங்க அப்படின்னும் போது நீங்க ஃபர்ஸ்ட் மத்த பொருத்தங்கள் பார்க்கும்போது முக்கியமா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் வந்து வராதபடி நீங்க எடுத்து கொடுத்தாலே போதும், பெரிய அளவுக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனைகளே வராது. அதே மாதிரி கோச்சார ராகு கேது இப்போ ரெண்டாம் இடத்துலயோ நான்காம் இடத்துலயோ சம்பந்தப்படுது, இல்ல ஏழாம் இடத்து மேல இப்போதைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது திருமண பொருத்தம் அப்போதைக்கு குறிச்சு கொடுக்காதீங்க. ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணுங்க, ராகு கேது பயிற்சி முடியட்டும், அப்புறமா நம்ம வந்துட்டு திருமணத்தை பத்தி யோசிப்போம் அப்படின்னு சொல்லி விடுங்க. ஏன்னா ராகு கேது அந்த ஏழாம் இடத்துல சம்பந்தப்படும் போதோ அல்லது லக்ன லக்னாதிபதியோடயோ லக்னத்துக்கு மேலேயோ போயிட்டு இருக்கும் போது நீங்க அந்த டயத்துல வந்து திருமணத்தை குறிச்சு கொடுக்கும் போதுதான் இவங்க வந்துட்டு கல்யாணமும் நடக்குது, பிரிவினையும் சடனா நடக்குது. ஓகேங்களா? இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி பிளஸ் எட்டாம் அதிபதி சம்பந்தப்படும் போது ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க, ஏழாம் அதிபதியும் அவரே எட்டாம் அதிபதியும் அவரே, சனி பகவானா வருவாரு. அப்படி இருக்கும்போது அப்பயும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம், திருமணத்தை கொஞ்சம் லேட்டா பண்ணுங்க, இப்போதைக்கு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துக்குரிய திருமணத்தையும் நடத்தி கொடுத்து எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் அவரே இல்லைங்களா? சோ வந்து அந்த ஆக்சிடென்ட் அப்படின்ற காரணத்தையும் அவர் கொடுத்துருவாரு. திருமணம் நடஞ்சு நடந்து கொஞ்ச நாள்லயே வந்துட்டு இவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு பேரும் ஒன்னா போகும்போதோ இல்ல தனிப்பட்டோ ஆஹ் ஆக்சிடென்ட்டையும் கொடுத்துருது, திருமணத்தையும் நடத்தி வச்சிருது. சோ வந்துட்டு இந்த மாதிரி ஏழும் எட்டும் சம்பந்தப்படும் போது கொஞ்சம் லேட்டா பண்றது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்ற சொல்லப்படுது. யாருக்கு ஏழாம் இடத்துல அல்லது லக்னத்துல ராகு கேது இருக்கும்போது பாதிப்பே எனக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நான் அவங்க வெளிநாட்டுல இருக்கிற இருக்கிற மாதிரி இருக்கு. வெளிநாட்டுல இருக்க கடல் கடந்து இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சம் ராகு கேதுவால எந்த தொந்தரவுமே இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி பெண்ணுக்கு செவ்வாய் கேது யாருக்கெல்லாம் இருக்கோ எந்த இடத்துல வேணா இருக்கட்டும், இந்த லக்னமோ ஏழோ அப்படின்லாம் கிடையாது. பொதுவா பன்னெண்டு பாவங்கள்ல எந்த இடத்துல செவ்வாய் கேது பெண்களுக்கு இருக்கோ அவங்க பெரிய தொந்தரவுகளை ஆண்களால வந்து அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அதே மாதிரி பெண் ஆண்களுக்கு சுக்கிரனோட கேது, இது மேல கோச்சார கேது ராகு கேது வரும்போது இவங்க வந்துட்டு ஆணோ அல்லது பெண்ணோ ஆப்போசிட் மனைவி கணவன் மனைவி வந்துட்டு நிறைய பாதிக்கு பாதிப்புக்கு ஆளாகுறாங்க. ஓகேங்களா? பெண்கள் மட்டும் பாதிக்கப்படுறது இல்ல, நிறைய ஆண்களுமே பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ராகு கேது வந்து சுக்கிரனோடும் செவ்வாயோடும் சேரும்போது. ஓகேங்களா? அதே மாதிரி ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியா வர்றது. யாருக்கெல்லாம் வந்துட்டு ஆஹ் ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியா வரும் அப்படின்னா மிதுன லக்னம், கன்னி லக்னம், அடுத்து பாத்தீங்கன்னா தனுசு லக்னம், மீன லக்னம், இவங்க எல்லாருக்கும் ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியா வரும். இந்த இந்த லக்னத்துக்கு இந்த நான்கு லக்னத்துக்கு மட்டும்தான் ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியா வரும்போது இவங்க வந்துட்டு ஆஹ் ஆல்ரெடி வந்துட்டு இவங்களுக்கு ஏதாவது சனி சாரி கேது வந்து ஏழாம் அதிபதியா சம்பந்தப்பட்டு இவங்களுக்கு பாதகாதிபதியா ஏழாம் அதிபதியா வரும்போது இவங்களுக்கு வந்து முதல் திருமணம் வந்து கண்டிப்பா வந்து சக்சஸ கொடுக்கல. ஓகேங்களா? இரண்டாவது திருமணம் அமையிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருது. ஓகேங்களா? அதே மாதிரி ஆஹ் ஒன் லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி பிளஸ் ஏழாம் அதிபதி இந்த தசாபுத்தி காலங்கள்ல தான் இவங்களுக்கு வந்து ஸ்பெஷலா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஓகேங்களா? ஆஹ் தசாபுத்தி காலங்களோ அல்லது இந்த கிரக இந்த கிரகத்துடைய கிரகங்கள் மேல ராகு கேது பயணம் பண்ணும்போது. ஓகேங்களா? இந்த கால சூழ்நிலையில ரெண்டு பேருமே கொஞ்சம் அதிகமா பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆஹ் அதே மாதிரி ஒரு யாராவது ஒருத்தவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். விட்டு கொடுத்து போகும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைல இருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். அட்லீஸ்ட் ஆஹ் நீங்க வந்துட்டு கொஞ்சம் தொலை தொலை தூரத்துல வேலை தேடிக்கிட்டு போயிடலாம். கொஞ்ச நாள் இந்த மாதிரி சூழ்நிலை சரியில்லாம இருக்கு நமக்கு அப்படின்னும் போது வீட்லயே இருந்துகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நம்ம வந்து ஆஹ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கிறதுக்கு கொஞ்ச நாள் வந்துட்டு வெளியில தங்கி வேலை செய்யறதோ அல்லது அங்கிருந்து எப்பயாவது வந்து பாத்துட்டு போற மாதிரி, சோ மந்த்லி ஒன்ஸோ வீக்லி ஒன்ஸோ அந்த மாதிரி வந்து பாத்துட்டு போகும்போது பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகும். டைம் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னும் போது நீங்க வந்து எப்பவும் போல ஒன்னா இருந்துக்கலாம். ஓகேங்களா? இது அதே மாதிரி ராகு கேதுவுக்கு திரேகோணத்துல இருக்கும்போது ஒண்ணு அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி இருக்கும் போதும் ஏழாம் அதிபதி இருக்கும் போதும் உங்களுக்கு வந்து ஒரு பிரிவினைக்கு முக்கிய காரணமா இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த டைம்ல வந்து நீங்க ஆஹ் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி ரெண்டு பேரும் இந்த மாதிரி சூழ்நிலை சரியில்லை, நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணும், யாராவது ஒருத்தவங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது உங்களுக்கு பிரிவினையை தடுக்கிறதுக்கு ஒரு நல்ல காரணமா இருக்கும். ஓகேங்களா? Thank you so much.